வணக்கம் நண்பர்களே, அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிமையான காலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் இதெல்லாம் வந்து கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுடைய ஜாதகப்படி உள்ள கேள்விக்கு இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் தரப்படும். ஒருவருக்கு ஒரு ஜாதகத்துக்கு மட்டும்தான் பதில் தரப்படும். ஒருவருக்கு ஒரு கேள்விக்கு மட்டும்தான் பதில் தரப்படும். அதே போல் உங்களுடைய கேள்வி வந்து தெளிவாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து தெளிவாக இருக்க வேண்டும். கடன் அப்படின்னு கேட்காம கடன் பிரச்சனை எப்போது தீரும், திருமணம் எப்போது நடக்கும், திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எப்போது தீரும், இந்த மாதிரி தெளிவாக வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும். தெளிவாக கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அந்த live நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து பதில் கிடைக்கும். சரி, இப்போ வந்து யாராவது வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஏதாவது ஜோதிட விதிகளை பார்ப்போம்.
உங்களுடைய கேள்வி வந்து நீங்கள் கேட்கலாம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் பற்றி, உங்களுடைய எதிர்காலம் பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே வந்து நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, ஸ்டிக்கரில் வந்து நம்பர் இருக்குது, ஜாதகம் பார்க்க அப்படின்ற நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் live முடிந்த பிறகு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் கட்டணம் செலுத்தி விட்டு, live முடிந்த பிறகு கட்டணம் செலுத்தி விட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். live முடிந்த பிறகு ஜாதகம் பார்க்க தனியாக கட்டணம் உண்டு. புதிதாக நம்மளுடைய சேனலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு வந்து சேரும். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக போடணும். பேர் போட்டுறணும். உங்களுடைய ஊர் வந்து போடுங்க. நீங்கள் பேர் போட்டிங்கன்னா தான் வந்து அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு பார்த்துட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம கமெண்ட் நம்ம வாசிப்போம். ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் அந்த live நடக்கும். மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, ஒம்பது பத்து பிஎம், நாமக்கல். சார் கோபி சார், உங்களுடைய ஜாதகப்படி திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு மிதுன ராசி, லக்னம் வந்து ரிஷப லக்னம். இப்போ வந்து உங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசு நடந்துகிட்ருக்குங்க. உங்களுக்கு வந்து மனைவி ஸ்தான அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்குங்க. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். அதே போல் மனைவி ஸ்தான அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருந்தாலும் வக்ரமாக இருக்கின்றார். அந்த செவ்வாயை வந்து இயற்கை பாவகிரகமான சனி பார்த்துட்டு இருக்கு.
அதே போல் ஏழாம் அதிபதியான செவ்வாய்க்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அதாவது கலஸ்தர காரகன், காரக கிரகமான சுக்கிரன் வந்து மனைவி ஸ்தான அதிபதியான செவ்வாய்க்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து கேதுவோட சேர்ந்துருக்கிறாரு. அதனால தான் வந்து உங்களுக்கு திருமணம் தாமதம் ஆயிட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்களுக்கு மனைவி ஸ்தானத்தை வந்து குரு பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு தாமத திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு புதன் தசை நடந்துகிட்ருக்கு. புதன் தசையில் ராகு புத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குங்க. இந்த ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்குது, சனியோட வீட்டில் இருக்குது. அப்போ இப்போதைக்கு வந்து திருமணம் நடக்க வாய்ப்பு இல்லைங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடத்திற்குள் உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி சார், நன்றி. உங்களுடைய பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு வந்து சேரும். தொடர்ந்து வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சரி, அடுத்து வந்து அடுத்து வந்து யுவஸ்ரீ மேடம். சரிங்க, அடுத்து வந்து லோகநாதன் சார், இனிய காலை வணக்கம் சார். காலை வணக்கம். அடுத்து வந்து ஒருத்தர் வந்து பேர் போடாமல் வந்து கேள்வி கேட்டுக்கிறீங்க. பூர்வீக சொத்து வந்து சகோதர சகோதரிகளுக்கு வந்து நீங்கள் செட்டில் பண்ணலாமான்னு கேட்குறீங்க சார். உங்களுடைய பேர் வந்து போடுங்க சார். அப்போ தான் வந்து உங்களுடைய பேரை வாச்சிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக போடணும், பிறந்த மாவட்டம் போடணும், தேதி மாதம் வருடம் இதெல்லாம் வந்து கரெக்டாக போடுங்க.
சரி, அடுத்து வந்து Karthikeyan sir, Mettupalayam, government job கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. சார் உங்களுடைய ஜாதகப்படி வந்து இருபத்தஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நாலு முப்பத்தி ரெண்டு பிஎம், மேட்டுப்பாளையம். கார்த்திகேயன் சார், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு மகர ராசி, லக்னம் வந்து ரிஷப லக்னம். உங்களுக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல வந்து அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து இருக்குது. இப்போ நாற்பத்தோரு வயசு நடந்துகிட்ருக்கு. அதே போல் உங்களுக்கு வந்து திருவோண நட்சத்திரம், மகர ராசி. இப்போ வந்து உங்களுக்கு குரு தசை நடந்துகிட்ருக்குங்க. எட்டாம் அதிபதியான குரு தசை நடந்துகிட்ருக்கு. குரு தசையில் சூரிய புத்தி நடந்துகிட்ருக்குங்க. இந்த குரு வந்து எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்குது, சூரியனோட சேர்ந்துருக்கு. சரிங்க, எட்டாம் அதிபதியான குரு தசை நடக்கிறதுனால வந்து உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு சற்று வாய்ப்பு குறைவாக உள்ளது. ஆனால் எட்டாம் அதிபதி குரு சூரியனோட சேர்ந்துருக்கிறாரு. அதே போல் உங்களுக்கு வந்து இப்போது வயது சரியாக இருக்குமான்னு பார்த்துக்குங்க. கடுமையான முயற்சி செய்தால் கடுமையாக முயற்சி செய்தால் ஒரு சிறிய அரசு பதவி மட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய பதவி கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்யணும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்குது. பத்தாம் அதிபதி செவ்வாயும் ஏழாம் மன்னிக்கணும் ஏழாம் அதிபதி செவ்வாயும் பத்தாம் அதிபதி சனியும் பரிவர்த்தனையாக இருக்குது. குரு வந்து சூரியனோட சேர்ந்துருக்கு. அதனால் கடுமையாக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி தசை நடந்துட்டு இருக்கனால கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டயர் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நன்றி சார், நன்றி. கடுமையான முயற்சி தேவை சார். பேர் வந்து போடுங்க. நிறைய பேர் பேரே போடாமல் உங்களுடைய பேர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் சார். அப்போ தான் வந்து உங்களுடைய பேரை வாசிச்சுட்டு நான் பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஏன்னா பேர் போட்டிங்கன்னா தான் அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக நான் கணிச்சிட்டு உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பேர் போட்டிங்கன்னா தான் நான் உங்களுக்கே பதில் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். பேரை வாச்சிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன்ல, அதனால். சரி, அடுத்து வந்து சௌமியா மேடம், நீங்கள் பிறந்த மாவட்டம் ஈரோடு. சரிங்க. இருபத்தி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பத்து எட்டு பத்து எட்டு ஏஎம், ஈரோடு. சௌமியா மேடம், உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டுக்கிறீங்க. ஒரு கேள்விக்கு மட்டும்தாங்க அந்த live நிகழ்ச்சியில் பதில் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி விட்டு கூட நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஏழரை சனி இருக்குங்க. அதே போல் இருபத்தெட்டு வயசு வந்துட்டுருக்கு, உத்திரட்டா நட்சத்திரம் இருக்குது. அரசாங்க சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன், சனி, செவ்வாய் அதெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. அமாவாசை சந்திரன் இதெல்லாம் சேர்ந்துருக்குங்க. அதனால் வந்து உங்களுக்கு இப்போ என்ன தசை நடந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபலக்கணம், கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஆரம்பம். சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர வந்து லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குங்க. ஆனால் அரசாங்கம் சம்பந்தமான கிரகம் வந்து சூரியன், சனியெல்லாம் சேர்ந்து பலம் குறைவாக இருக்கின்றது. அதனால் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் தனியார் வேலைக்கு போகிறது நல்லது. நன்றிங்க. சரி, அடுத்து வந்து திருமலை வடிவேலு சார், பூர்வீக சொத்தை விற்றுட்டு நீங்கள் செட்டில் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. சார், உங்களோட ஜாதகப்படி வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார். ஜாதகம் கணிச்சிட்டு பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. டைம் என்ன சார்? ஆயிரத்தி நூற்றி அஞ்சா சார்? டைம் வந்து கரெக்டாக போடுங்க சார். ஆயிரத்தி நூற்றி அஞ்சுன்னு போட்டுக்கிறீங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து தெளிவாக போடுங்க சார். குழப்பாமல் போட்டிங்கன்னா அப்புறம் நான் எதாவது மாற்றி சொல்லிட்டேன்னா அப்புறம் மாற்றி சொல்லிட்டேன் அப்படிம்பீங்க. அதனால் வந்து டைம் வந்து கொஞ்சம் கரெக்டாக போடுங்க. டைம் வந்து ஆயிரத்தி நூற்றி அஞ்சு அப்படின்னு போட்டுக்கீங்க சார். கொஞ்சம் கரெக்டாக போடுங்க.
அடுத்து வந்து ஆண் ஜாதகம்னு போட்டுக்கிறீங்க சார். இங்கிலீஷ்லலாம் கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, அதனால் தமிழில் வந்து கமெண்ட் போடுங்க சார். முடிஞ்ச அளவுக்கு தமிழில் வந்து கமெண்ட் போடுங்க. ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு தான், முழுவதும் எனக்கு தெரியாதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் வந்து கமெண்ட் போடுங்க. நான் ரெண்டு பேர் மூணு பேருக்கு பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து வந்து ராஜ்குமார் திருநெல்வேலி, மேரேஜ் எப்போ நடக்கும் சார் அப்படின்னு கேட்குறீங்க. இருபத்தஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பத்து பத்து பிஎம் திருநெல்வேலி. சார் உங்களுடைய ராஜ்குமார் சார் திருநெல்வேலி, உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு கன்னி ராசி சார். லக்னம் வந்து துலாம் லக்னம், இருபத்தொம்போது வயசு நடந்துகிட்ருக்கு, அஸ்தம் நட்சத்திரம், கன்னி ராசி. உங்களுக்கு வந்து மனைவி ஸ்தான அதிபதி செவ்வாய் ராகோட சேர்ந்துருக்கு, அதே போல் சந்திரனோட சேர்ந்துருக்கு. சார் உங்களுக்கு வந்து இந்த மனைவி ஸ்தான அதிபதி செவ்வாய் மறைஞ்சிருக்கனாலையும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி கேது இருக்கனாலையும் உங்களுக்கு திருமணம் தாமதம் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து இருபத்தொம்போது வயசு நடந்துகிட்ருக்கு. அதே போல் இந்த மனைவி ஸ்தான அதிபதியை வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதே போல் கலஸ்தரக்காரன் சுக்கிரனும் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அஸ்தங்கமாகி இருக்கிறது. அஸ்தங்கம் ஆகிடுச்சுன்னா என்னென்னா அந்த சுக்கிரன் மனைவியை குறிக்கும் காரக கிரகம் வந்து பலம் இழந்து இருக்கிறது. அதனால் முப்பது வயசுக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு தசை நடந்துகிட்ருக்கு. சரி, எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் முப்பத்தி மூணு வயசு பிறகு தான் சார் உங்களுக்கு திருமணம். முப்பத்தி மூன்று வயதுக்கு பிறகு தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஒருவேளை முப்பத்தி மூன்று வயதுக்கு முன்பு திருமணம் நடந்தால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள், பிரிவுகள், ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை, ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை அமையதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முப்பத்தி மூணு வயசு பிறகு நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. முப்பத்தி மூணு வயசு பிறகு தான் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும். நன்றிங்க சார். அடுத்து வந்து திருமலை சார், நீங்கள் வந்து டைம் வந்து பதினொன்று அஞ்சு அப்படின்னு போட்டுக்கிறீங்க. பதினொன்று அஞ்சு ஏஎம். பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, பதினொன்று அஞ்சு ஏஎம். திருமலை சார், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு கடந்த ஏழரை வருஷமாக வந்து ஏழரை சனி இருந்துச்சுங்க. அதனால் வந்து நீங்கள் பூர்வீக சொத்தை வந்து பிரிக்கிறதுல வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ ஐம்பத்தி மூணு வயசு நடந்ததுக்கு உத்திராட நட்சத்திரம், உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருக்குங்க. அதே போல் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், புதன் வந்து லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்குது, சனி பார்வையில் இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு குரு தசை நடந்துட்டுருக்கு. குரு தசையில் ராகு புத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குங்க. இந்த குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்குது. சரிங்க, வந்து உங்களுக்கு சனி திசை வரும். அந்த சனி திசையில் தான் வந்து நீங்கள் சொத்தை பிரிக்கிற மாதிரி இருக்கும். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு, அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் வந்து உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்தில் வந்து முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்குது, புதனோட பார்வையில் இருக்குது. அதனால தான் வந்து சனி திசை தான் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்தில் வந்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ஜாதகப்படி இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து ஏதாவது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருந்தால் அவங்க சொத்து பிரிக்கிறதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க, அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது யாருக்கு வந்து ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கோ அவங்க வந்து சொத்தை பிரிக்க விடாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்கள் ஜாதகப்படி நான் சொன்ன காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை முடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் ஜாதகத்தில் யாருக்காவது வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்குன்னா அந்த சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வராது. நன்றி சார், நன்றி.
புதிதாக நம்மளுடைய சேனலுக்கு வரக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சரி, பேர் போடலை. பேர் போட்டால் தாங்க கமெண்டை வாசிக்க முடியும். பேர் போடாமல் நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள் பேர் அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு எனக்கு தெரியாது. அதனால் தயவுசெய்து பேர் போட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பேர் போட விருப்பம் இல்லைன்னா ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம்னாலும் போடுங்க. ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம்னு போடுங்க. நான் அப்போ தான் வந்து கணிச்சிட்டு சொல்ல முடியும். சரி, இப்போ வந்து பூரணி மேடம் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோயம்புத்தூர். திருமணம் எப்போது நடக்கும், மாங்கல்ய தோஷம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. மேடம், உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு ஒரு நிமிஷம். கோயம்புத்தூர் உங்களுக்கு வந்து கடகராசிங்க மேடம். கடகராசி லக்னம் வந்து மேச லக்னம். இப்போ வந்து முப்பத்தி நான்கு வயது நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு வந்து கணவர் ஸ்தான அதிபதியான சுக்கிரன், கணவரை குறிக்கும் காரக கிரகம் சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கு. சூரியனுடன் சேர்ந்திருக்கு, கேதுவுடன் இணைந்திருக்கு. அதே போல் கலஸ்தரக்கார சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆகிட்டார். அப்போ உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் சுக்கிரன் தான், கலஸ்தரக்காரகனும் சுக்கிரன் தான். சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆகிட்டார், கேதோட சேர்ந்து பலம் இழந்து போயிட்டார். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. உங்களுக்கு கணவர் ஸ்தானத்தை வந்து செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் பார்த்துட்ருக்கு. அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை செவ்வாய் சனி இரண்டு கிரகம் பார்த்துட்ருக்கு. ஏழாம் இடத்தை வந்து எந்த ஒரு சுபக்கிரகமே பார்க்கல. ஏழாம் அதிபதியான சுக்கிரனையும் எந்த ஒரு சுபக்கிரகமும் பார்க்கல. அதனால் வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து திருமணம் சம்பந்தமான தோஷம் வந்து அதிகமாக இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல வேறு சனி இருக்குது. ஆனால் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து எந்த ஒரு பாவக்கிரகமே இல்லை. அதனால் மாங்கல்ய தோஷம் கிடையாது. ஆனால் திருமண தோஷம் இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு திருமணம் லேட் ஆகுதுங்க. இப்போவே வந்து உங்களுக்கு முப்பத்தி நான்கு வயது ஆயிடுச்சு. முப்பத்தி நான்கு வயது ஆரம்பித்து ரெண்டு மாதம் ஏழு நாள் ஆகுதுங்க. அதே போல் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் தசை நடந்துகிட்ருக்கு. இப்போ கேது தசை ஆரம்பிச்சிருக்கு. அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கேது தசையில் சுக்கிர புத்தி இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. திருமணத்துக்கு சற்று கடுமையான முயற்சி தேவை. கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும். முயற்சி செய்யுங்க. நான் காலகட்டத்தில் நான் சொன்ன காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். நன்றி மேடம், நன்றி.
நிறைய பேருக்கு பதில் சொல்லியிருக்கேன், ஆனால் நிறைய பேர் வந்து லைக் போடலை. நாலு பேர் மட்டும்தான் லைக் போட்டிருக்காங்க. சரி, இப்போ வந்து live வந்து நம்ம முடிச்சிருவோம். மீண்டும் நம்ம அடுத்த live ல சந்திப்போம். இது வரைக்கும் நம்மளுடைய live நிகழ்ச்சிக்கு பிறந்த தேதி நேரம் கொடுத்து உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த live ல சந்திப்போம். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு முழுமையாக ஜாதகம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்த்துக்கலாம். தனிப்பட்ட முறையில் live முடிந்த பிறகு ஜாதகம் பார்ப்பதற்கு தனியாக கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம், நன்றி.